அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் இவை நடந்தே தீரும் உங்களின் கிரக பேச்சுகளுடன் ஒப்பிட்டு உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்களை சுருக்கமாக பார்ப்போம். ஒரே ஒரு பரிகாரம் தான் சொல்லுவேன், அதை செய்தீர்கள் ரைட். பலனை பார்க்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேது உங்களை அதிகம் பாதிக்க தூண்டுவார். இதனால் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படியான பலன்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட ஒன்றான துடிகளை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் கைரேகை சம்பந்தம் பரிகாரம் சம்பந்தம் கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நின்று நினைந்திருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்களை சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். கைரேகை சம்பந்தமாக சகல சம்பந்த சகல வீடியோக்களும் பார்க்கலாம். கைரேகையில் கோடீஸ்வர யோகங்கள், அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், கைரேகையில் இருக்கும் நன்மை தீமைகள், பிரச்சனைகள், பணம் வருமா இல்லையா, அரசாங்க வேலை இருக்கிறதா, தனியார் வேலை இருக்கிறதா, உங்களுக்கு மனைவியால் சொத்து வருமா, கணவனால் சொத்து வருமா, மற்றும் உங்களின் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், உங்களின் கைரேகைகளை வச்சு பல வகையான கைரேகைகள் வச்சு ஆயுள் மற்றும் எல்லாம் சகலத்தை அறிந்து கொள்ள பிளேலிஸ்ட்ல முழு முழுக்க வீடியோ கிரியேட் பண்ணி விட்டு இல்லாட்டி Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் அண்டு யூடியூப் சேனல்ல அடிச்சு பார்க்கலாம். கம பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் வை Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் அடிச்சுட்டு தெரியாதக்களுக்கு அடிச்சு சொல்கிறேன். கம பண்ணிட்டு சொட்டு டபுளி விட்டுட்டு சேர்ச் வரல போய் நீங்கள் எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். இது மாதராசி பலனும் சொல்லி வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் சனி பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெற போகின்றது. அது சம்பந்தம் நான் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, ராசி வாழ்க்கை, நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், வாழ் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் உங்களுக்கான ஜாதகத்தில் நடைபெற போன்ற திசைகளினால் எந்த எந்தெந்த திசைக்கு உங்களுக்கு யோகம், எந்தெந்த திசைக்கு பிரச்சனைகள் என்பதை அறிந்து கொள்ளலாம். என்ற யோகம் நடக்கும் போது, யோக திசை நடக்கும் போது உங்களுக்கு ஏழு பிரச்சனை நடந்தா என்ன குருபெயர்ச்சினால் உண்டான இதாலையும் பாதிப்புகள் பெரிதாக நடைபெறாது. அதனால அதையும் அறிந்து கொள்ளுங்கள். அதை மட்டும் இல்லாம நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள நான் கூற வேண்டிய சிறு ஒரே ஒரு வரி மந்திரமும் சொல்லி இருக்கிற அந்த மந்திரத்தை கூறுவதனால் உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் தவிடுபடியாகிவிடும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்வி எழுதி கேட்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். அனைவரும் அன்புடன் வருக. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும், எனது வாடிக்கையாளராக இணைந்து கொண்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
தொடர்ந்து பார்க்கலாம். அன்பு குழந்தைகளே, என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேது உங்களை அதிகம் பாதிக்க தூண்டுவார். இதனால் ஆன்மீக நடவடிக்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான பலன்களை தருவார். ஏனென்றால் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு வரும். அவ்வளவு மட்டும் இரண்டாம் வீட்டில் சனி இருக்கும். இந்த ஜனவரி மாதம் உங்கள் வேலையை மாற்றுவது பற்றி யோசிக்க வேண்டி இருக்கும். ஏனெனில் உங்களின் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். நீங்கள் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் வியாபாரத்தில் அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். லாபம் பெரிதாக வராது. தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். கடன் தொல்லையை ஏற்படுத்தும். ஐந்தாவது வீட்டில் குரு இருப்பது உங்களை வழிபாட்டில் மும்முரமாக இருக்கவும் ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி செல்லவும் உங்களை ஊக்குவிக்கும். இதன் உதவியுடன் நீங்கள் படிப்பில் உயர் முடிவுகளை அடைய முடியும். குரு உங்களுக்கு வழித்துணையாக இருக்கப் போகின்றார் ஜனவரி மாதம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சியான வாய்ப்பு உள்ளது மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவும் வலுவடையும் குருவினால். ஏனெனில் குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் அடிப்படையில் இந்த மாதம் பல சாதகமான முடிவுகளை பெறலாம். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கான திசை யோகமாக ஜா நன்மையான திசையாக இருந்து அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி, அதாவது அந்த கிரகம் நல்ல இடத்தில் கேந்திர திரிகோணத்தில் உச்சம் பெற்று சுபக்கிரகமாக அமைந்து விட்டால் உங்களுக்கு யோகமான பலன்தான், அதிக யோகமான பலனாக அமையும். ஏனெனில் அது எந்த ராசி எந்த நபராக இருந்தாலும் சரி, உங்கள் திசையை பார்த்துக் கொள்ளுங்கள். அதுக்காக தான் நான் சொல்றேன், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் நான் சொல்லியிருக்கிறேன். அதுல சுருக்கமாகத்தான் நான் திசை பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் எந்த திசை உங்களுக்கு நன்மை தரும், எந்த திசை யோ தீமை தரும் என்பதையும் அதையும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வாருங்கள். இது மகர ராசி என்பர்களே, இந்த மாதம் பணம் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதம் திருமண வாழ்க்கையில் காதல் வாழ்க்கையும் சரி, குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் அடிப்படையில் இந்த மாதம் பல சாதகமான முடிவுகளை பெறலாம். இந்த மாதம் பணம் சம்பாதி சாந்தம் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பனிரெண்டாம் வீட்டில் அதிபதி ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் அதிக செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குரு உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதனுடன் நீங்கள் நல்ல உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பீர்கள். ஆனால் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுக்கு தூக்கத்தில் சிக்கல்கள் மற்றும் தலைவலி இருக்கலாம்.
பரிகாரம் வந்து தலைவலி, தூக்கமின்மை போன்றன உங்களுக்கு ஏற்படுகின்றது, ஏற்படும். தூக்கம் வராது, நித்திரை வராது. சரியா? வேலை ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஆகவே உங்களுக்கு நித்திரை வராது, தூக்கம் வராது, பண ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படும். சரி, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். ஓம் மாண்டாய நம, ஓம் மாண்டாய நம, ஓம் மாண்டாய நம என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். ஓம் மாண்டாய நம என்ற மந்திரத்தை ஜனவரி மாதம் தினமும் நூற்றி எட்டு தரம் உச்சரிக்கவும். ஆனால் மகர ராசியில் ஒவ்வொரு நட்சத்திரங்கள், திருவோண நட்சத்திரம் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா நான் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். அதுல நீங்கள் கூற வேண்டிய நட்சத்திர ரீதியாக கூற வேண்டிய மந்திரமும் சொல்லி.